தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சி பெற்ற முதல் மற்றும் இரண்டாம் குழுவினரின் தொடர் பயிற்சி மற்றும் களப்பணி அறிக்கை. மறைமாவட்டம் மற்றும் பங்கு அளவில் திரு அவையின் திருத்தூது பணிகளை செய்வதற்காக நம் மறைமாவட்ட கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவால் அளிக்கப்பட்ட தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சியின் முதல் குழுவில் 38 நபர்களும் இரண்டாம் குழுவில் 35 நபர்களும் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று பயனடைந்தோம்.
எவ்வளவு கற்றிருந்தாலும் மேலும் கற்க வேண்டும் என்ற அறிவு தேடலோடு வந்த பொதுநிலையினரை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த தொடர் பயிற்சி வகுப்புகள் அமைந்திருந்தன. கொடையாக பெற்றதை கொடையாக பிறருக்கு அளிக்க வேண்டும் என்னும் ஆர்வத்தை தூண்டும் விதத்தில் எங்களுடைய களப்பணிகளும் அமைந்திருந்தன.
தொடர் கூட்டங்களும் நெறிப்படுத்துதல் அமர்வுகளும். 18/9/2023 திங்களன்று மாலை 5 மணி முதல் 7 மணி வரை தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சி பெற்றுள்ள இரண்டு குழுக்களிலும் ஆர்வமுள்ளவர்கள் செயலர் தந்தையின் தலைமையில் ஒன்றிணைந்து மறைமாவட்ட கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவின் கள பணியாளர்கள் குழு அமைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் பங்கேற்ற 38 தன்னார்வ வேதியர்களும் செயலர் தந்தையின் வழிகாட்டலில் மறைமாவட்ட அளவில் பணிக்குழுவின் பெயரால் களப்பணியாற்றிட தேவையான திட்டங்களும் நெறிமுறைகளும் விவாதிக்கப்பட்டன.
ஒவ்வொரு தன்னார்வ வேதியர்களும் பங்கில் மறைமாவட்டத்தில் செய்யும் பணிகள் பற்றி தனியாக பதிவு செய்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை செயலரிடம் சமர்ப்பித்தல் பற்றியும், 6 பேர் கொண்ட சிறிய குழுக்களாக பிரிந்து இன்னும் அதிகப்படியான பணிகள் செய்வது பற்றியும் கலந்துரையாடல் நடைபெற்றது. கலந்து கொண்ட 26 தன்னார்வ களப்பணியாளர்களும் பணிக்குழுவின் எல்லா பணிகளுக்கும் முழு ஒத்துழைப்பு தருவதாக உறுதி கூறி அதனை சிறப்பாக செயல்படுத்தியும் வருகிறோம்.
பங்கு அளவில் பணிகள். நாங்கள் பெற்ற பயிற்சி அனுபவத்தினால் இன்றும் எங்களது பங்கு தளங்களில் நாங்கள் மறைக்கல்வி ஆசிரியர்களாகவும், திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் எங்கள் பங்கு தந்தையர்களுக்கு உதவியாளர்களாகவும், இல்லங்களை சந்தித்து நற்செய்தி அறிவிக்கும் நற்செய்தி பணியாளர்களாகவும், அன்பியம், பக்த சபைகள், இயக்கங்கள், அமைப்புகள் ஆகிய பல்வேறு தளங்களில் எல்லாம் எங்களுடைய பொறுப்புகளில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
பழைய கோவில் பங்கில் செய்த சிறப்பான பணிகளுள் சில.
பழைய கோவில் பங்கு தந்தை அருள்பணி தாமஸ் அவர்களின் அனுமதியுடன் தன்னார்வ வேதியர்கள் திருமதி ஃபார்ச்சுனேட், திருமதி பிரியா, திருமதி ஆரோக்கியமேரி, திருமதி லூசியா, திரு சூசைராஜ் ஆகிய 5 நபர்கள் கொண்ட குழுவினர் தர்மநாதபுரம் பகுதிக்கு களப்பணிக்காக 3 நாட்கள் சென்றனர். சுமார் 120 கத்தோலிக்க குடும்பத்தினரை சந்தித்து பெற்ற தகவல்களின் அடிப்படையில் பங்கு குடும்ப அட்டை இல்லாதவர்களுக்கு அதை வழங்கவும், முறைப்படுத்தப்படாத திருமணங்களை முறைப்படுத்தவும், அருள் அடையாளங்களை குறித்த வயதில் கொடுக்கவும் பங்கு தந்தையுடன் இணைந்து ஆவணம் செய்தனர்.
செயலர் தந்தையின் அனுமதியுடன் பழைய கோயில் பங்கு தந்தையின் வழி நடத்துதலில் தன்னார்வ வேதியர்கள் திருமதி பிரியா, திருமதி ஜான்சி இருவரும் இணைந்து தர்மநாதபுரம் பகுதியில் வசிக்கும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் விவரங்களை சேகரிக்கும் பணியும் நடைபெற்றது.
மறைமாவட்ட அளவில் பிற பணிகள். நம் மறைமாவட்ட பங்குகளில் நடைபெற்ற ஞாயிறு மறைக்கல்வி வகுப்புகள், விடுமுறை விவிலிய பள்ளி வகுப்புகளை சந்தித்தும் மாணவர்களிடம் பாடல்கள், நடனம் கற்றுக் கொடுத்தும் வினாக்கள் கேட்டு பரிசுகள் வழங்கியும் அவர்களை உற்சாகமூட்டியும் விவிலிய கல்வியின் எளிமையையும் மறைக்கல்வியின் அவசியத்தையும் அவர்களில் பதிய வைத்தோம்.
மறைமாவட்ட அளவிலும் பள்ளி மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கான ஆண்டு தியானம், பள்ளி ஆண்டாய்வு, ஞாயிறு மறைக்கல்வி ஆசிரியர் பயிற்சி பாசறை, விடுமுறை விவிலிய பள்ளி பயிற்சி பாசறை, பாலர் சபை தினவிழா, பீடச்சிறார் மாநாடு, பாலர் சபை கிறிஸ்து பிறப்பு கூடுகை, பள்ளி மறைக்கல்வி நன்னெறிக்கல்வி ஆண்டு விழா, பள்ளி மறைக்கல்வி நன்னெறிக்கல்வி பொதுத் தேர்வு சிறப்பு தேர்வு, ஞாயிறு மறைக்கல்வி சிறப்பு தேர்வு போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் நமது செயலர் தந்தையின் ஆலோசனையுடன் பணிகளை தொடர்ந்து செய்யும் ஆர்வமுடைய பயிற்சியாளர்கள் சிலர் தன் ஆர்வலர்களாக எங்களது ஒத்துழைப்பை நல்கி வருகின்றோம்.
தொடர் பயிற்சி நிகழ்வுகள். விவிலிய கருத்தரங்கு. இறைவார்த்தையின் ஒளியில் மக்களாட்சியை மீட்டெடுக்க என்னும் மைய கருத்தில் தமிழக விவிலிய பணிக்குழு மத்திய மண்டலம் சார்பில் நமது மறைமாவட்ட கிறிஸ்துவ வாழ்வு பணிக்குழு முன்னின்று ஒருங்கிணைத்த ஒரு நாள் கருத்தரங்கு நல்லாய நிலையத்தில் 2/10/2023 திங்களன்று நடைபெற்றது. இதில் தன்னார்வ வேதியர்கள் 20 நபர்கள் கலந்து கொண்டோம்.
மறைக்கல்வி கருத்தரங்கு 26/11/2023 ஞாயிறு அன்று நல்லாயன் நிலையத்தில் நடைபெற்ற தன்னார்வ வேதியர்களுக்கான சிறப்பு மறைக்கல்வி கருத்தமர்வில் நாங்கள் 63 நபர்கள் பங்கேற்று மறைக்கல்வியின் பரிமாணங்கள், நவீன மறைக்கல்வியின் வழிமுறைகள், பங்குகளில் மறைக்கல்வி மேம்பாட்டுக்கான வழிகாட்டுதல்கள் ஆகியவற்றை அருள்பணி ஜெயன் ஜோசப் சலேசிய சபை அவர்களின் கருத்துரை வழியாக அறிந்து கொண்டோம்.
VBS பயிற்சி திண்டிவனம் 2024 பிப்ரவரி 17, 18 தேதிகளில் திண்டிவனம் முப்பணி மையத்தில் திண்டிவனம் தமிழக விவிலிய பணிக்குழு நடத்திய 2024 2025 கல்வியாண்டிற்கான விடுமுறை விவிலிய பள்ளி ஆசிரியர் பயிற்சி பாசறையிலும் தன்னார்வ வேதியர்கள் திரு ஜானி, திருமதி லிசியோ ஆக்னஸ் இருவரும் நம் மறைமாவட்டம் சார்பாக வேதியர்களுடன் இணைந்து பங்கேற்று பயிற்சி பெற்றனர். இவ்வாண்டுக்கான தமிழக VBS பாடத்திட்டத்தின் இரண்டாம் குழுவினருக்கான பாடங்களை நம் trichy மறைமாவட்டம் உருவாக்கி அளித்ததிலும் இவர்கள் உதவியாக இருந்தனர்.
தொடர் வகுப்புகள். எங்களது பயிற்சியை மேலும் ஆழப்படுத்தும் வண்ணம் அடிப்படை பயிற்சியில் நாங்கள் கற்றிடாத பாட வகுப்புகள் மூன்றாம் குழுவினருக்கு நடைபெறும் பொழுது முதல் மற்றும் இரண்டாம் குழுவினர் ஆகிய நாங்களும் இணைந்து அந்த வகுப்புகளில் பங்கேற்றோம். அப்போது மூன்றாம் குழுவினரோடு கலந்துரையாடி உறவை வளர்க்க, எங்களது உறவை புதுப்பித்து கொள்ள, நாங்கள் கற்றதை தொடர்பு படுத்தி பார்க்க எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக இது அமைந்தது.
களப்பணி அனுபவங்கள். மலம்பட்டி விவிலிய ஞாயிறு கருத்தரங்கு 24/9/2023 அன்று புனித பிரான்சிஸ் சவேரியார் திருத்தலம் மலம்பட்டி பங்கில் நடைபெற்ற விவிலிய ஞாயிறு சிறப்பு கருத்தரங்கினை செயலர் தந்தை மற்றும் அருள் சகோதரி சுபா, அருள் சகோதரி மரிய புஷ்பம், அருள் சகோதரி செசிலி, அருள் சகோதரி வந்தனா, அருள் சகோதரி ஜெசி, அருள் சகோதரி மைக்கேல் ஆகியோருடன் தன்னார்வ வேதியர்கள் திரு ஜானி, திருமதி லிசியோ ஆக்னஸ் இருவரும் இணைந்து வழிநடத்தினர். விவிலியம் விரும்பு என்ற மைய கருத்தில் ஞாயிறு மறைக்கல்வி மாணாக்கர்கள் 4 குழுவினருக்கும் கருத்துரைகள் வழங்கினர். விவிலிய போட்டிகள், விளையாட்டு போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர்.
கோட்ரப்பட்டி கிறிஸ்துமஸ் வீடு சந்திப்பு 16/12/2023 சனிக்கிழமை அன்று கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழு செயலர் தந்தை மற்றும் ஐயம்பட்டி பங்கு தந்தை அருள்பணி லெனின் ஆரோக்கியராஜ் அவர்களின் வழி நடத்துதலில் ஐயம்பட்டி பங்கின் கிளைப்பங்கான கோட்ரப்பட்டிக்கு முதல் மற்றும் இரண்டாம் குழுவின் தன்னார்வ வேதியர்கள் 22 நபர்கள் கொண்ட குழுவினர் கிறிஸ்துமஸ் களப்பணிக்காக சென்றோம்.
அப்பகுதியில் உள்ள அனைத்து கத்தோலிக்க இல்லத்தினரையும் சந்திக்க இருவர் இருவராக ஒவ்வொருவர் வீட்டிற்கும் சென்று அவர்களின் அன்றாட வாழ்க்கை, ஆன்மீக வாழ்வு மற்றும் விசுவாச சாட்சிய வாழ்வு பற்றி கலந்துரையாடினோம். திருப்பலி மற்றும் மறைக்கல்வி இவற்றின் அவசியத்தை எடுத்து கூறி அவர்களுக்காக ஜெபித்து கழுத்தில் அணியும் மரியாவின் அற்புத பதக்கம் வழங்கி மகிழ்ந்தோம்.
பின் குழந்தைகளையும் ஊர் மக்களையும் ஒன்று கூட்டி கிறிஸ்தவ நம்பிக்கையில் நெறிப்படுத்திட வினாடி வினா, விவிலிய விளையாட்டு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கி பாராட்டினோம். விவிலிய நிகழ்வுகள் பலவற்றை படங்களாக எடுத்து வந்து கண்காட்சி அமைத்து குழந்தைகளும் பெரியவர்களும் அப்படங்களை பார்த்து விவிலிய அறிவில் மேம்பட உதவினோம். தன்னார்வ வேதியர்களின் ஆடல், பாடல், நாடகம், கலை நிகழ்வுகள் வழியாக அவர்களுக்கு கிறிஸ்து பிறப்பு நிகழ்வை எடுத்து கூறினோம். மேலும் அங்கு வந்திருந்த ஐயம்பட்டி பங்கின் கேரல்ஸ் குழுவினருடன் இணைந்து கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை அனைவருடனும் பகிர்ந்து கொண்டோம்.
செம்பட்டு பங்கில் நற்கருணை மற்றும் உறுதி பூசுதல் தயாரிப்பு வகுப்புகள். செம்பட்டு பங்கு புனித அமல அன்னை ஆலயத்தில் 26/12/2023 முதல் 8 நாள்களாக காலை 9 மணி முதல் 1 மணி வரை உறுதி பூசுதல் தயாரிப்பு வகுப்புகளை தன்னார்வ வேதியர்களான திரு ஸ்டீஃபன் சகாயராஜ், திருமதி லிசியோ ஆக்னஸ் ஆகியோர் வழிநடத்தினர். இவ்வகுப்பில் முதல் நற்கருணை பெறவிருந்த 10 மாணாக்கரும் உறுதிப்பூசல் பெறவிருந்த 44 மாணாக்கரும் பங்கேற்றனர்.
அம்மாப்பேட்டை கிளை பங்குகளில் ஞாயிறு தோறும் மறைக்கல்வி.
ஆலம்பட்டி புதூருக்கு திருப்பலிக்கு வந்திருந்த நம் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் அவர்களிடம் பங்குத்தந்தை அவர்கள் நால்வரையும் அறிமுகம் செய்து வைத்தார். அதன்படி தன்னார்வ வேதியர் திரு ஸ்டீஃபன் சகாயராஜ், திருமதி லிசியோ ஆக்னஸ் தம்பதியினர் ஆலம்பட்டி புதூருக்கும், தன்னார்வ வேதியர்கள் திரு பிரான்சிஸ் சேவியர், திருமதி ரோஸ்லின் மேரி தம்பதியினர் முத்தனம்பட்டிக்கும் சென்று எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மதியம் 3 மணி முதல் 5 மணி வரை மறைக்கல்வி வகுப்பு எடுக்க செல்வதாக தீர்மானிக்கப்பட்டது.
முத்தனம்பட்டி 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த வாரம் வரை முத்தனம்பட்டியில் உள்ள 30 குழந்தைகள் மறைக்கல்வி வகுப்பிற்கு தொடர்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு மறைக்கல்வியின் அவசியம், திருப்பலியில் பங்கேற்பு, விவிலியம் பற்றிய சிந்தனைகள் ஆகியவை ஆடல் பாடல், கதை மற்றும் புனிதர்களின் காணொலி மூலம் கற்பிக்கப்படுகிறது. மாணவர்களது பெயர் தாங்கிய பேட்ச் ஒன்றும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
பிஸ்கட், சாக்லேட், சிறிய டாலர் கொடுத்து அவர்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகிறோம். குழந்தைகளின் தனித்திறன்களை கண்டறிந்து அவற்றை கூர்மைப்படுத்திட பயிற்சியும் வழங்கி வருகிறோம்.
ஆலம்பட்டி புதூர் 21/1/2024 ஞாயிறு அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஆலம்பட்டி புதூர் கிளைப்பங்கில் ஞாயிறு மறைக்கல்வி வகுப்பானது ஆடல், பாடல், விளையாட்டுக்களுடன் நடைபெற்று வருகிறது. சுமார் 40 மாணவர்கள் இந்த வகுப்புகளில் பங்கேற்று திருப்பலியின் முக்கியத்துவம், மறைக்கல்வி, விவிலியம் வாசிப்பு, அடிப்படை ஜெபங்கள், திருப்பலி ஜெபங்கள், திருப்பலி பாடல்கள் இவற்றை கற்று வருகின்றனர்.
பரிசுகள் கொடுத்தும் பிஸ்கட், சாக்லேட் கொடுத்தும் மாணாக்கர்களை உற்சாகப்படுத்தி வருகிறோம். வகுப்புகள் முடிந்தவுடன் மாலை 5 மணிக்கு மேல் வாரத்திற்கு 4 முதல் 5 கத்தோலிக்க இல்லத்தினரை சந்தித்து உரையாடி விசுவாச அனுபவங்களை பகிர்ந்து அவர்களுக்காக ஜெபித்து ஜெபமாலை, கழுத்தில் அணியும் சிறிய டாலர் கொடுத்து விவிலியம் வாசிக்க ஊக்கமூட்டி வருகிறோம்.
மலம்பட்டி பங்கில் தவக்கால தியானம் 3/3/2024 ஞாயிறு அன்று மலம்பட்டி புனித சவேரியார் திருத்தலத்தில் காலை 9 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை தவக்கால தியானம் நடைபெற்றது. பங்கு தந்தை அருள்பணி அந்தோணி ரமேஷ் அவர்களின் அழைப்பின் பேரில் கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழு இத்தியானத்தை வழிநடத்தியது. மறைக்கல்வி குழந்தைகளுக்கு அருள் சகோதரி ஜெஸ்ஸி அவர்களும் தன்னார்வ வேதியர் திருமதி லிசியோ ஆக்னஸ் அவர்களும் தியானத்தை வழிநடத்தினர். இறை மக்களுக்கு பணிக்குழு செயலர் அருள்பணி மரிய சூசை அவர்கள் தியானத்தை வழிநடத்தினார்.
கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவின் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டம் 17/12/2024 ஞாயிறு அன்று மாலை 5 மணிக்கு நல்லாயன் நிலையத்தில் நடைபெற்ற கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவின் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்ட நிகழ்வில் தன்னார்வ வேதியர் பயிற்சியின் 3 குழுவினரும் கலந்து கொண்டு செயலர் தந்தையின் பாராட்டையும் கிறிஸ்துமஸ் பரிசுகளையும் பெற்று மகிழ்ந்தோம். தோழமையோடு பணிக்குழுவின் பணிகளில் உதவும் அருள் பணியாளர்கள், திருத்தொண்டர்கள், துறவியர், ஓய்வு பெற்ற வேதியர்கள், பணிபுரியும் வேதியர்கள் அனைவரோடும் இணைந்து இவ்விழாவினை கொண்டாடியது எங்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியது.
நடனம், பாடல், நாடகம் போன்ற கலை நிகழ்வுகள் வழியாக கிறிஸ்து பிறப்பு மகிழ்வை பகிர்ந்து கொண்டோம். அனைவரும் இணைந்து பல்வேறு மனமகிழ் விளையாட்டுகளில் பங்கேற்று கிறிஸ்துமஸ் தாத்தாக்களோடு சேர்ந்து நடனமாடி ஆனந்த கடலில் மூழ்கினோம். இந்நிகழ்விற்கு தலைமையேற்ற நல்லாய நிலைய இயக்குனர் அருள்பணி அம்புரோஸ் அவர்கள் எங்களது கலை திறமைகளையும் நாங்கள் செய்யும் பணிகளையும் பாராட்டியதோடு இன்னும் சிறப்பாக செயல்பட எங்களுக்கு ஊக்கமளித்தார்.
கிறிஸ்துமஸ் பரிசாக செயலர் தந்தை அவர்கள் வந்திருந்த அனைவருக்கும் விவிலிய நாட்குறிப்பேடு வழங்கி எங்களை வாழ்த்தினார்.
நன்றியும் உறுதிமொழியும். மறைமாவட்ட அளவில் எங்கள் பணிகளுக்கு ஆலோசனைகள் கொடுத்து வழிநடத்தும் பாசமிகு மேதகு ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கும், எப்பொழுதும் எங்களது பணியை வரவேற்று வழிநடத்தி வரும் எம் செயலர் தந்தை அருள்பணி மரியசூசை அவர்களுக்கும் எங்கள் தன்னார்வ வேதியர் குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடையாக பெற்ற இந்த பயிற்சியையும் களப்பணி அனுபவங்களையும் இன்னும் கூடுதலாக இனிவரும் நாட்களிலும் எம் பங்கிலும் மறைமாவட்ட பணிக்குழுவிலும் இணைந்து மறைத்தூது பணிக்கென பயன்படுத்துவோம் என உளமாற உறுதியளிக்கிறோம். நன்றி. இவன் தன்னார்வ வேதியர் பயிற்சியின் முதலாம் மற்றும் இரண்டாம் குழுவினர்.